இவ்வளவு நாள் மூக்கில் சளி வந்தால் நோய் என நினைச்சிட்டோமே, காரணம் தெரிந்தால் சந்தோஷப்படுவீங்க. மூக்கில் சளி வருவது பலருக்கும் தினசரி வாழ்க்கையில் தொந்தரவாக தோன்றும். எனக்கு ஏன் அடிக்கடி சளி வருது, இது ஏதாவது பெரிய நோயோட அறிகுறியா என்ற சந்தேகங்கள் கூட வரும். ஆனா மருத்துவ ரீதியா பார்த்தா சளி என்பது உடல் உற்பத்தி செய்யும் ஒரு பாதுகாப்பு திரவம். அது பெரும்பாலும் நோயல்ல, உடலின் இயல்பான செயல்பாடு. நாம் சுவாசிக்கும் காற்றில் தூசு, புகை, மாசு, கிருமிகள், வைரஸ், பாக்டீரியா போன்ற எண்ணற்ற தீங்கான துகள்கள் கலந்திருக்கின்றன. இவை நேரடியா நுரையீரலுக்குள் சென்றால் சுவாச கோளாறுகள் முதல் கடுமையான நோய்கள் வரை ஏற்படலாம். இதை தடுப்பதற்காக மூக்கின் உள்ளே இருக்கும் சளி ஒரு வடிகட்டி போல செயல்பட்டு அந்த தீங்கான துகள்களை பிடித்து வைத்துக் கொள்கிறது. சளி மட்டும் போதாது, மூக்கின் உள்ளே இருக்கும் சிறிய முடிகள் கூட சேர்ந்து வேலை செய்கின்றன. இந்த முடிகள் சளியில் சிக்கிய கிருமிகளை மெதுவாக வெளியே தள்ள உதவுகின்றன. அதனால் தும்மல், மூக்கு வழியாக சளி வடிதல் அல்லது தொண்டை வழியாக வெளியேறுதல் போன்ற இயல்பான செயல்கள் நடக்கின்றன. இதன் மூலம் உடல் தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்கிறது. அதனால் மூக்கில் சளி வருவது உடம்பு பலவீனமாக இருக்கிறது என்ற அர்த்தம் கிடையாது. மாறாக நோய் எதிர்ப்பு அமைப்பு சரியாக செயல்படுகிறது என்பதற்கான ஒரு அறிகுறி என்றும் சொல்லலாம். குளிர்காலம், மழைக்காலம், காற்று மாசு அதிகமான இடங்கள், ஏசி அறைகளில் நீண்ட நேரம் இருப்பது போன்ற சூழ்நிலைகளில் சளி அதிகமாக உருவாகும். ஆனால் எல்லா சளியும் ஒரே மாதிரி இல்லை. தெளிவான நீர்மமாக இருக்கும் சளி பெரும்பாலும் அலர்ஜி அல்லது குளிர் காரணமாக வரும். மஞ்சள் அல்லது பச்சை நிற சளி இருந்தால் அது வைரஸ் அல்லது பாக்டீரியா தொற்றாக இருக்கலாம். அடர்த்தியான துர்நாற்றம் கொண்ட சளி சைனஸ் பிரச்சனையை சுட்டிக்காட்டலாம். சளியுடன் சேர்ந்து நீண்ட நாட்களாக மூக்கடைப்பு, தலைவலி, முகவலி, காய்ச்சல், தொண்டை வலி, இருமல், மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகள் இருந்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. அப்போது மருத்துவரை அணுகி சரியான பரிசோதனை செய்து காரணத்தை கண்டறிந்து சிகிச்சை பெறுவது கட்டாயம். மொத்தத்தில் மூக்கில் சளி வருவது ஒரு நோய் என்று பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. அது உடல் நம்மை வெளி உலகின் கிருமிகளிலிருந்து காக்கும் ஒரு இயற்கை கவசம். ஆனால் அந்த சளி அளவுக்கு மீறி நீண்ட காலம் தொடர்ந்தால் உடல் தரும் எச்சரிக்கை என்று புரிந்து கொண்டு கவனம் செலுத்துவதுதான் புத்திசாலித்தனம்.